பல்லடம் நியூஸ் ஏழு தொலைக்காட்சியின் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதை கண்டித்து நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கிராமத்தைச் சேர்ந்த நியூஸ் ஏழு தொலைக்காட்சியின் செய்தியாளர் நேசபிரபு கொலைவெறி கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டதை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட நேசபிரபுவின் குடும்பத்தாருக்கு தமிழக அரசு வேலை வழங்கி உதவிட வேண்டியும் சென்னை சங்கத்தமிழ் செய்தி ஊடகவியலாளர்கள் பொதுநல சங்கத்தின் சார்பில் பத்திரிகையாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு காவல்துறையினரின் அலட்சியத்தை கண்டித்தும் கொலை வெறி கும்பலை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும் மூன்றாம் தூணாக விளங்கும் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு குறித்தும் கோஷங்களை எழுப்பினர். கண்டன ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர்.
போராடுவோம், போராடுவோம்.
குற்றவாளி மீது நடவடிக்கை எடு.
குற்றவாளி மீது நடவடிக்கை.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
உண்மையான குற்றவாளியை கைது செய்.
உண்மையான குற்றவாளியை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
உண்மையான குற்றவாளியை கைது செய்.
அடுத்தது வந்து காலை வெட்டிக்கிறாங்க. இது போன்ற வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எங்கே பார்த்தாலும் செய்தி சேகரிக்க போகும்போது ஒரு பாதுகாப்பு கிடையாது. இரவும் பகலாக வந்து செய்தி சேகரிக்க வந்து தன் குடும்பத்தை விட்டு அந்தந்த பத்திரிகையாளர் பொறுத்தவரைக்கும் தன் உயிரை பணைய வச்சு தான் இந்த இன்னைக்கு இந்தியாவின் ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகத்துறைக்காக வந்து நீ பப்ளிக் சர்வீஸ் செஞ்சு கொடுக்குற இந்த பத்திரிகையாளர் மீது சில சில குண்டர்கள் வந்து ஒரு ரெவடிசத்தை தாக்குவது போல வந்து பல ஏதோ குற்றங்களை பண்ணது போல ஒரு செய்தியாளரை வந்து ஒரு மிக ஒரு ஒரு கொடூரமாக தாக்கிக்கிறாங்க. இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் தமிழக அரசு வந்து முதல் முதலாக வந்து கொரோனா காலத்தில் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் வந்து இப்போ முதல் கையெழுத்து வந்து பத்திரிகையாளர் தான், முன்கள பணியாளர்களுக்கு தான் வந்து இந்த பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு முதல் கையெழுத்தை போட்டாங்க. எதுக்கு இந்த பத்திரிகையாளர் வந்து தொடர்ந்து வந்து துன்படுத்தி வந்து கொண்டு இருக்கிறாங்க? தொடர்ந்து பத்திரிகையாளருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது. சில அரசியல் பிரமுகரை வந்து எதை பண்ணாங்கன்னா ஒரு அரசியல் பிரமுகரை வச்சு அவங்க மேலே வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு காவல்துறை வந்து ஏதோ ஒரு தகவல் வந்து அந்த காவல்துறை மேலே தாக்குன ஒரு ரவுடி மேலே வந்து உடனே என்கவுண்டரோ இல்லை ஏதோ ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. ஏன் பத்திரிகைகளை தொடர்ந்து ஏன் இது மாதிரி எங்கே பார்த்தாலும் பத்திரிகைகளை தொடர்ந்து வந்து ஒரு தாக்குதல் நடக்குது? ஒரு கொலவெறி கேட்டால் மர்ம நபர்கள் இது போல ஒரு பத்திரிகைகளை வந்து அவப்பெயரை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இது போல இருந்தால் பத்திரிகையாளருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு என்னென்னமோ நலவாரியம் அமைச்சுக்கிறாங்க. பத்திரிகையாளருக்கு வந்து எவ்வளோ இது வரைக்கும் வந்து அதை பண்ற இதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னைக்கு தமிழக முதல்வராக இருக்கட்டும் மற்ற எல்லாமே இருக்கட்டும், இந்தியாவின் ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஒரு ஊடகத்துறைக்கு வந்து ஒரு பாதுகாப்பே கிடையாது. எந்த பத்திரிகையாளருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடையாது. இது வந்து உடனடியாக வந்து தமிழக அரசு வந்து இந்த பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர் குடும்பத்திற்கு வந்து அவர் வந்து இழந்து போன கையை திருப்பி வராது. இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சுக்கிறாங்க மூணு லட்சம் எவ்வளோ பணம் கொடு பணம் கொடுத்து மட்டும் அந்த குடும்பத்தை பண்ண முடியுமா? அதனால பொறுத்தவரைக்கும் உண்மையான குற்றவாளியை வந்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். இதுல என்ன நடந்திருக்குது அந்த மாவட்டத்தில், இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இதுல யார் யார் பின்னு இதுல வந்து யார் யார் பின்னாடி வந்துடா, இதை யார் தூண்டுதல் பண்ணாங்கன்னு அவங்க அவங்க மீது வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு அரசு வேலை தரணும் அந்த பத்திரிகையாளர் குடும்பத்திற்கு. இதான் இந்த இந்த தங்கத்தமிழ் பத்திரிகை ஊடகத்துறை மூலியமாக இன்னைக்கு சோழிங்கநல்லூர்ல வந்து சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட பத்திரிகை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறோம். இது உடனடியாக வந்து தமிழக அரசு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு அந்த குடும்பத்துக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று இந்த இந்த சந்திப்பில் நான் கூறுகிறேன்.